தென்னாடுடைய சிவனையே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் கனிவான வணக்கங்கள் அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள் நவராத்திரிக்கு பிறகு சூரிய பகவான் கன்னிராசியில் இருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாக உள்ளார் இதனால் சில ராசிக்காரர்களுக்கு அவரின் நற்பார்வையால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அதிகரிக்க உள்ளது சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் பயிற்சியாகி அதில் சஞ்சரிக்கும் காலத்தை நாம் தமிழ் மாதமாக அழைக்கின்றோம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை துலாம் ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தை நாம் ஐப்பசி மாதம் என அழைக்கின்றோம் ஐப்பசி மாதம் அடைமலை காலம் என்பது பழமொழி அத்துடன் ஐப்பசி மாதம் ஐஸ்வரங்களை அள்ளி தரும் மாதமும் ஆகும் இம்மாதத்திற்கு துலா மாதம் என்ற பெயரும் உண்டு இந்த மாதத்தில்தான் முருகனுக்குரிய கந்தசஷ்டி சிவனுக்குரிய அன்னாபிஷேகம் தீபாவளி போன்ற சிறப்பு பண்டிகைகள் வருகின்றன இந்த ஐப்பசி மாதமானது விசுவாசு ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை அன்று துவாத்தசி திதியில் பூரம் நட்சத்திரத்தில் சுப்பிரம் நாமயோகத்தில் தைத்தூலம் கர்ணத்தில் சித்த யோகத்தில் சனி மகா பிரதோஷம் கூடிய நன்னாளில் இந்த அற்புதமான ஐப்பசி மாதம் பிறக்கிறது இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் கடகராசியில் குரு பகவானும் சிம்ம ராசியில் கேது பகவான் மற்றும் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்றனர் கன்னிராசியில் சுக்கிர பகவானும் துலாம் ராசியில் சூரியன் புதன் செவ்வாய் உள்ளனர் கும்பராசியில் சனியும் ராகுவும் சஞ்சரிக்கின்றனர் இம்மாத கிரக பயிற்சி என எடுத்துக்கொண்டால் செவ்வாய் பகவான் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி துலாம் ராசியில் இருந்து விற்சக ராசிக்கு பயிற்சியாகின்றார் ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதி சுக்கிர பகவான் ராசியில் இருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகின்றார் ஆகின்றார் இந்த கிரகங்கள் அமைப்பு மற்றும் பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கு இம்மாதம் உண்டாகும் மற்றும் என்ன என்ன என்பதனையும் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய வேண்டிய தெய்வம் யார் செல்ல வேண்டிய கோவில் என்ன என்பதனை பற்றி விரிவாக காண்போம் திறக்கப் போகும் இம்மாதம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் மகர ராசி அன்பர்களே இந்த மாதம் நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும் உங்களது பேச்சை மற்றவர்கள் சரியாக புரிந்து கொள்வார்கள் எந்த ஒரு காரியமும் இழுபறியாக இருந்து முடிவில் சாதகமான பலன் தரும் வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலாம் தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும் லாபம் அதிகரிக்கும் பழைய பாக்கிகள் வசூலாகும் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் நீங்கும் வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனைகள் ஏதும் அரசாங்கத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு உண்டாகும் வேலைப்பலு குறையும் பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும் உறவினர்கள் மத்தியில் மதிப்பு கூடும் எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றி காண்பீர்கள் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும் ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் திருமண முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும் பெண்களுக்கு மனதில் துடிச்சல் அதிகரிக்கும் திட்டமிட்டபடி செயலாற்றி காரிய அனுகூலம் பெறுவீர்கள் கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி வரும் புது ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமாக முடியும் அரசியல்வாதிகள் அர்த்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும் தொலைதூர தகவல்கள் நல்லவையாக இருக்கும் மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பது வேகம் பெறும் கல்வியில் வெற்றி பெறுவீர்கள் நட்சத்திர பலன்கள் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் இந்த மாதம் முன்னோர்கள் வழிபாடு மிகவும் முக்கியம் நம்பிக்கையுடன் செய்யும் இந்த வழிபாட்டால் நேர்மறையான செயல்கள் அனைத்திலும் வெற்றிகள் கிட்டும் பதற்றத்தை தவிர்த்து நிதானத்தை கடைபிடியுங்கள் சிற்றில விரயங்கள் ஏற்பட்டாலும் அவை யாவுமே செலவுகள் தான் என்பதை உணருங்கள் திருவோணம் நட்சத்திரம் இந்த மாதம் வியாபாரிகளுக்கு நெடுநாட்களாக இருந்து வந்த கடன்கள் தீரும் கூட்டு வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்கும் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வோருக்கு புதிய ஆர்டர்கள் சேரும் புதிய இட ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும் தொழிற்சாலைகள் வைத்திருப்போருக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அவ்விட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்கள் இந்த மாதம் ஊதியம் உயரும் மேலதிகாரிகள் உங்களை நம்பி புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள் உடலில் இருந்த சோர்வும் மனதில் இருந்த குழப்பமும் மறையும் இதனால் உங்கள் தோற்றத்தில் பொழிவு உண்டாகும் சக ஊழியர்கள் உங்களிடம் பகை மறந்து நட்பு பாராட்டுவார்கள் வணங்கி வர காரிய தடை நீங்கும் குடும்ப பிரச்சனைகள் தீரும் ஒரு முறையாவது குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் ஒரே நாளில் சென்று தரிசித்து வாருங்கள் கடன் பிரச்சனைகள் தீரும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் மன மனநிமதி உண்டாகும் சிறப்பு தொகுப்பு ஐப்பசி மாதத்தில் என்ன வழிபாடு செய்தால் குறையாத செல்வம் சேரும் என்பதனை பற்றி காண்போம் தமிழ் மாதங்களில் ஏழாவது மாதமாக வரும் ஐப்பசி மாதம் பாவங்களை போக்கி புண்ணியங்களை பெருக்கிக் கொள்வதற்கான மாதங்களின் துவக்க மாதமாக கருதப்படுகிறது ஐப்பசி மாதத்தில் என்னென்ன வழிபாடுகள் செய்வதால் வீட்டில் குறைவில்லாத செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் கடன் பிரச்சனைகளில் இருந்து வெளியே வருவதற்கு வழி கிடைக்கும் என்னென்ன காரியங்கள் செய்தால் வீட்டில் நன்மைகள் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பதனை பற்றி காணலாம் ஐப்பசி மாதம் என்பது மழைக்காலத்தின் துவக்க மாதமாகும் சூரிய பகவான் துலாம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் என்பதால் இதனை துலாம் மாதம் என்றும் தமிழ் மாதங்களில் ஐப்பசி மாதம் என்பது ஐஸ்வர்யங்களையும் கேட்ட மரங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது குறிப்பாக வீட்டில் செல்வ செழிப்பு குறையாமல் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கு மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான மாதமாக ஐப்பசி மாதம் கருதப்படுகிறது ஐப்பசி மாதத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு பலன்கள் அதிகம் இந்த துலா மாதத்தில் காவிரியில் சென்று புனித நீராடுவது மிகவும் சிறப்பானதாகும் ஐப்பசி மாதத்தில் கங்கை உள்ளிட்ட அனைத்து புனித நதிகளும் தங்களின் சக்தியை புதுப்பித்துக் கொள்ளவும் பாவங்களை போக்கிக் கொள்ளவும் காவிரியில் வந்து ஐக்கியமாகி நீராடி செல்வதாக ஐதீகம் அதனால் இந்த மாதத்தில் காவிரியில் நீராடினால் அனைத்து புனித நதிகளிலும் நீராடிய பலனை பெற முடியும் ஐப்பசி மாதத்தில் சிவபெருமானை வழிபடுவது சிறந்தது ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு அண்ணாபிஷேகம் செய்வது வழக்கம் இந்த மாதத்தில் அண்ணாபிஷேகத்திற்கு தேவையான அரிசி காய்கறிகள் போன்றவற்றை கோவிலுக்கு தானமாக கொடுப்பது நல்லது இதனால் வீட்டில் எப்போதும் உணவு பஞ்சம் என்பதே ஏற்படாது ஒரு அண்ணாபிஷேகத்தை தரிசித்தால் கோடி லிங்கங்களை தரிசித்து வழிபட்ட புண்ணிய பலன் கிடைக்கும் அதனால் இந்த மாதத்தில் சிவ வழிபாடு செய்வதும் சிவ கோவில்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்வதும் உளவார பணி செய்வதும் பல மடங்கு அதிகமான புண்ணியத்தை தரும் ஐப்பசி மாதத்தில் வரும் பிரதோஷம் மிகவும் மகத்துவம் வாய்ந்ததாகும் இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் வேண்டுதல்கள் நிறைவேறும் ஐப்பசி மாதத்தில் காவிரியில் நீராடி துவாதசியில் பெருமாளை தரிசிப்பதால் வீட்டில் தனம் தானியம் பெருகும் குடும்பத்தில் நல்லது நடக்கும் கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியும் நாம் வாங்கிய கடன் மட்டுமின்றி பிறவி கடனையும் தீர்க்கும் புண்ணியம் சேரும் மாதம் ஐப்பசி மாதமாகும் ஐப்பசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலையில் வீட்டில் ஆறு தீபம் ஏற்றி மகாலட்சுமியை வழிபடுவது சிறந்தது இதனால் மகாலட்சுமியின் அருள் எப்போதும் நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்கும் மகாலட்சுமியின் அருள் அருள்கடாற்றத்தால் வீட்டில் குறையாத செல்வம் சேரும் கடன் பிரச்சனைகள் தேரும் அதேபோல் ஐப்பசி மாத வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி குபேர பூஜை செய்வதும் சிறப்பானதாகும் குபேரருக்கு நாணயங்களால் அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபடலாம் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம